மணிக்கே ஆரம்பிச்சிட்டு இது முடிச்சுட்டு உனக்கு அடுத்து எதாவது அப்பார்ட்மெண்ட் எது கூட்ட பெருக்க போறியா? 4:30 5 மணிக்கு வர சொல்லியிருக்காங்களோ? 6 மணிக்குள்ளே கூட்டி விட்டு போயிருங்க, சாணி தொலைச்சிட்டு கூட்டி விட்டு போயிருங்க, அப்பார்ட்மெண்ட்டில் எதுவும் கூப்பிட்ருக்காங்களா?
அடுத்து வந்து இல்ல இல்ல, அடுத்து வந்து ஆயம்மா ஷிஃப்ட்டு.
மணி 4:30 மணி ஆகுது.
இந்த
காப்பியை போட்டு வச்சுட்டு, காப்பி போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது?
10 நிமிஷம் கூட ஆகல.
காப்பியை போட்டு வச்சுட்டு அதை ஊற்றி கொடுக்காம கோலம் போட வந்துட்டா 4 மணிக்கே, 4:30 மணிக்கே. காப்பியை ஊற்றி கொடுத்தா நாங்கள் குடிச்சிட்டு அடுத்தடுத்து எங்கள் வேலைகளை பார்ப்போம்ல. ஆ 4:30 மணிக்கே ஆரம்பிச்சிட்டு இது முடிச்சுட்டு உனக்கு அடுத்து எதாவது அப்பார்ட்மெண்ட் எது கூட்ட பெருக்க போறியா? 4:30 5 மணிக்கு வர சொல்லியிருக்காங்களோ? 6 மணிக்குள்ளே கூட்டி விட்டு போயிருங்க, சாணி தொலைச்சிட்டு கூட்டி விட்டு போயிருங்க, அப்பார்ட்மெண்ட்டில் எதுவும் கூப்பிட்ருக்காங்களா?
அடுத்து வந்து இல்ல இல்ல, அடுத்து வந்து ஆயம்மா ஷிஃப்ட்டு.
ஆ
உன் பிள்ளைகளை இன்னும் குளிக்க வைக்கணும்.
ஆ ஆ குளித்த பிள்ளைகளை குளிக்க வச்சு,
அடுத்த ஷிஃப்ட்டு ஆயம்மா ஷிஃப்ட்டு. அவனை குளிக்க வச்சு அவன் உச்சாடி காலையில குளிக்க வைக்க மாட்டேன்.
அது காலையிலே குளிக்க வைக்க மாட்டேன் பிள்ளைகளை. ஏன் காலையில் குளிக்க வைக்க மாட்டேங்க?
காலையில குளிக்க வச்சா அவன் வந்து சாயந்தரம் அழுக்காயிருவான்.
இந்த போட்ட டீயை வந்து ஆறி மறுபடியும் மேற்கொண்டு இன்னொரு தடவை சூடு பண்ணி, எங்கே நல்லா தான் சுடுது, நல்லா சுடுது.
நல்லா தான் சுடுது. எங்க உனக்கு இங்க வா, உனக்கு லைட்டா சுடுது வா.
நீ என்ன இப்போ நான் கூப்பிடலை செய்யலைன்னா என்ன செஞ்சிருப்ப நீ?
அவ்வளோதான் கோலம் முடி.
நீ அப்படியே கோலம் போட்டுட்டு அப்படியே வெளியில் உட்காந்துருப்ப. மறுபடியும் வந்து டீயை கேட்டு மறுபடியும் சூடு பண்ணி முன்னாடி என்ன செஞ்சு வச்சுருக்க? இதை போட்டோன்னே இப்போ அழிச்சிருவான். இது என்ன தாமரை? என்ன சிவப்பு கலரில் எந்த ஊரில் தாமரை வந்திருக்கு?
ஏய், நம்ம போடுறது
பச்சை கலர் தாமரை, மஞ்சள் கலர் தாமரை. ஆ
நம்ம போடுறது தான்டா கோலம்.
ஒரு தாமரை வந்து குளத்துல வந்திருக்கு, இன்னொரு தாமரை கடலில் வந்திருக்காட்டிருக்கு, நீல நீளமாக வந்திருக்கு. அந்த இது சூலாயுதம் மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, சூலாயுதம் மாதிரி இருக்குது. தாமரையா சூலாயுதமோ தெரியல.
குளிக்கணும்.